இதுல என்ன குறியீடு கண்டுபிடிச்சாங்களோ?
அடே அப்ப எல்லாம் சிரிங்க.
பயந்துட போறாங்க.
ஆனா பாரு இருக்கே,
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இவங்க ஒரு மாதிரி பார்த்து இன்னொரு ஆள் வக்கரங்கிறது, வக்கரம் யாருக்கு இருக்குன்னு தெரியல.
உங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
உள்ள போய் என்னன்னு பேசுவோமா? பேசுவோமா?
இப்ப வாங்க போவோமா?
Yes Bigg Boss.
நாசமா போகுது. செத்த பிள்ளை இப்படி அனுப்பி அனுப்பினா என் வாழ்க்கை வேற மாதிரி போகுதுல.
உட்காருங்க.
வணக்கண்டா புள்ள.
பாரு, உங்க கண்ணு எப்படி இருக்கு?
கேக்குறதுக்கு ஆள் எல்லாம் நினைச்சு அடிக்க ஆரம்பிச்சாரு. என்ன நினைச்சாரோ யாருக்கு தெரியும்?
ஓரளவுக்கு சார் ரெக்கவரிங்.
இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு இது ஒரு கேவலம் அது.
ரசிகர்கள் நிறைய பேருக்கு ரொம்ப கவலையா இருந்தது உங்க மேல.
ஓ அப்படியா விஷயம்.
நிஜமாதான். நீங்க
சிரிக்கிறானி வெக்கம்.
வேற என்ன வேற பார்வோட கோர்த்துலாம் விடாதீங்க. எதுக்கு அவங்கள வச்சு கேம் ஆட வைக்கிறீங்க? அவங்க வெளியே அனுப்புங்க, அவங்க கண்ணை காப்பாத்துங்கன்ற அளவுக்கு.
குடும்பத்துக்கும் உறவினர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஒரு பொண்ணு அது போயிடுச்சு, காணாம போச்சோ ஓடி போச்சோ என்ன ஆச்சோ தெரியாது, அவ்வளோதான். சினிமா கதை மாதிரி.
டவுன்லோட் வந்து எவ்வளவு பெருசா ஊதுவாங்க உங்களுக்கு தெரியும்.
திமிரா உட்காந்துட்டு பேசிட்டு கூடாது. ஆள் ஆளுக்கு பெரிய நீங்க தான் பெரிய அறிஞர்களை பிறக்கும் போதே ஆறு ஏழு மூளையை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும்.
நீங்களே நல்லா ஊதுவீங்க வேற.
எவ்வளோ சொன்னாலும் சி
நாசமா போகுது. செத்த பிள்ளை இப்படி அனுப்பி அனுப்பினா என் வாழ்க்கை வேற மாதிரி போகுதுல, வேற ரேஞ்சில் போயிட்டு இருக்கு.
கர்ணன் படத்துல ஒரு டைலாக் வரும்.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும்?
பாம்பின் கால் பாம்பரி.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
அதான் தெரிஞ்சிச்சுல்ல.
என்னடா சொல்ற?
அதான் தெரிஞ்சிச்சுன்றேன்.
அதனால மீடியால இருக்க நமக்கெல்லாம் தெரியாத ஒண்ணா
கத்து கத்து மெட்டு மெட்டு.
ஆனா ஓகே, மேட்டர் அது இல்ல.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும்?
நீங்களே ஒரு உங்க வாயால சொல்லிட்டீங்கன்னா உங்க ரசிகர்கள் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க.
எங்கேயா போங்கடா, ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க? பாவம்டா நீங்களாம். நெட்டு டேட்டா போட்டு எங்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களாடா, யாரா நீங்களாம்?
நிஜமா அது.
நல்லா இருக்கேன் என் மக்களே, நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
அதாவது இக்னோர் நெகட்டிவிட்டின்னு சொல்லிட்டு நீயே ஒரு நெகட்டிவிட்டியா இருந்தா என்னப்பா அர்த்தம்?
ஆனா பாருடைய ஒரு கண் அழகு மட்டும் வந்து போயிருச்சு.
இந்த கேள்வி நீங்கள் தவிர்க்க வேண்டும்.
கண்ணழகின்னு எப்ப இவர் சொன்னாரோ அதுல பாதி கண்ணு போயிருச்சு.
அது தன்னால வர வேண்டியதெல்லாம் தன்னால வரும். வர வேண்டியது கண்டிப்பா வரும்.
இப்ப நல்லா இருக்கேன்.
எதுக்கு இதெல்லாம்?
மத்தவங்களுக்கு உங்களுக்கு அடிபட்டாலும் கண்ணழகின்னு வச்சிருக்காங்க பாருங்க.
சிங்கம்.
காந்த கண்ணழகி, உனக்கு நான் மினிஸ்ட்ரியில இடம் பாக்குறேன்.
வீட்டுல எல்லாருக்கும் தனித்தனி பேர் இருக்கு. ஆனா நீங்க வச்ச பேரு இன்னொரு பேர் வந்திருக்கு. யாராருக்குள்ள என்னென்ன பேர் வச்சீங்க அதை ஒரு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம்.
ஒருத்தருக்கு வந்து செல்லம்மா, கெட்டவே, செம்புனக்கி, மாக்கா, விரல் சுத்தி, சர்வச்சட்டி, அழுக்குருட்டின்னு பக்க பேர் வச்சிருக்காங்க ஐயா. கனியக்காவுக்கு ராஜமாதான்னு பேர் வச்சேன் முத முதல்ல. விக்ரம்க்கு வந்து வக்கர விக்ரம், இப்போ உக்கரமான விக்ரம் அப்படின்னு வச்சிருக்கிறேன்.
Hey doctor, you crazy?
முன்னாடி ஒரு பேர் வச்சுக்கோங்க, என்னது பானபத்திர ஓனாண்டி இல்லையா?
ஒரு பாலபத்திர ஓனாண்டி வந்திருக்கிறார்.
பாலபத்திர ஓனாண்டி, ஓனாண்டி கோணாண்டி.
இவர் பண்ற ஆக்டிவிட்டிஸ்க்கும் கொஞ்சம் ஒத்து போற மாதிரி இருந்தது. அதனால
உங்களை பாராட்டி பாடல் தானே பாடினேன்.
அமைச்சரே, என்ன பிதற்றுகிறான்?
அது பாடி ஷேமிங்காக சொன்ன மாதிரியே இருக்கு.
எப்படி சிரிச்ச முகமா இருக்கான் பார்.